தேர்தல்கள் ஓயட்டும் என காத்திருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மின்கட்டண உயர்வை மக்களுக்கு பரிசளித்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். பாராளுமன்ற தேர்தலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் ஓயட்டும் என்று காத்திருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்கு பேரதிர்ச்சியை பரிசளித்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நிர்வாக திறமையின்மையின் சுமையை மக்கள் தலைகளில் திணிப்பது அநியாயம் என்று தெரிவித்துள்ள அவர், மின்சாரத்தை தடையின்றி வழங்கும் அடிப்படை திறனின்றி மின் கட்டணத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் உயர்த்துவது கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வால் விழிப்புதுங்கி நிற்கும் ஏழை எளிய மக்களுக்கு மின் கட்டண உயர்வு மீளவே முடியாத அளவிற்கு பேரிடியாக அமைந்துள்ளதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மேலும் பல நிறுவனங்கள் மூடப்படும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மின்கட்டண உயர்வு அறிவிப்பை உடனடியாக திரும்பப் பெறுவதோடு மின் உற்பத்தியை பெருக்குவதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். மின்சார கட்டணம் 6000 கோடி ரூபாய் அளவுக்கு உயர்த்தப்பட்டுள்ளதன் மூலம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றிக்கு திமுக அரசு பரிசு வழங்கியிருப்பதாகவும் தமிழக மக்களின் முதுகில் குத்திவிட்டதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மின்கட்டண உயர்வை திரும்ப பெறாவிட்டால் பாமக மக்களை திரட்டி போராட்டம் நடத்தும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மின்கட்டண உயர்வு விலைவாசி உயர்வுக்கு வழிவகுக்கும் என்றும் தொழில்துறையும் நலிவடையும் என்றும் தமாக தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். மக்கள் மீது பொருளாதார சுமையை ஏற்றுவதுதான் திராவிட மாடலா என கேள்வி எழுப்பியுள்ள அவர் மின்கட்டண உயர்வை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு மின்கட்டண உயர்வுதான் இந்த அரசு கொடுக்கும் பரிசா என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். குடிசை வாசிகள் முதல் தொழில் நிறுவனங்கள் வரை அனைத்து மின் பயன்பாட்டாளர்களுக்கும் பாதிக்கும் வகையில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல என்று கிருஷ்ணசாமி கூறியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.